ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை அமல்படுத்த வேண்டும் என்று வருகிற போது இடையில் ஒரே ஒரு மனிதராக ஒன்றிய அரசாங்கம் தான் பிடித்த முயலுக்கு 3 கால், இதுக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்ய முடியாதுன்னா இது ஒரு சட்டமன்றமா? அது சுயேட்சையானதா? அதுக்கு எந்த அதிகாரமும் இல்லையா? அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய மாநில லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பிரச்சனையின் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு கலைஞர் அது என்ன ஆளுநர்கிட்ட கவர்னர்கிட்ட தொங்கிட்டு இருக்கணுமா? இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள், அது தீர்ப்பு இல்லை, கருத்துக்கள் தான் என்ற போதும் இது என்ன விதமான மனோநிலை? ஏன் இப்படி பண்ணுறாங்க? சரி, நீங்கள் இதை புரிஞ்சு கொள்வதற்கு அடிப்படையில் பிஜேபியை புரிந்து கொள்வது அவசியம். சரி, எல்லா கட்சியும் பல்வேறு அணிகளை வைத்திருக்கிறார்கள். இப்போ திமுகன்னா தொழிலாளர் அணி, மகளிர் அணி, அப்படியெல்லாம் மாணவர் அணி அப்படிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் பாஜக என்பதுதான் RSS என்கிற பாசிச அமைப்பினுடைய அரசியல் அணி. அதை நம்ம மறந்துடக்கூடாது. RSS என்கிற அமைப்பினுடைய தொழிலாளர் அணி தான் BMS. RSS என்கிற அமைப்பினுடைய மாணவர் அணி தான் ABVP. அது ஒன்றும் பிஜேபியினுடைய அணி கிடையாது, RSS அணி. RSS ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் எப்படி பார்க்குது? RSS தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவதே அவர் இருக்கிற தலைவர் நான் இறந்த பிறகு இன்னார் இருப்பார் அப்படின்னு எழுதி ஒரு மூடி முத்திரையிடப்பட்ட ஒரு கவரை கொடுத்துட்டு போனார்னா அவர் இறந்த பிறகு பிரித்து பார்த்தா என்ன பேர் இருக்கோ அதுதான் அவங்க தலைவர். அந்த அமைப்பு தன்னுடைய உறுப்பினர்கள் பட்டியலை இதை வைத்திருப்பதே கிடையாது. அது பதிவு செய்யப்படாத NGOன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு 150 கோடி ரூபாய் செலவில் 5 லட்சம் 4 ஏக்கர் இடத்துல 5 லட்சம் சதுர அடியில் டெல்லியில் 3 டவர், ஒவ்வொரு டவர்லையும் 12 ஃப்ளோர், அப்போ 36 ஃப்ளோர் கொண்ட கட்டடத்தை கட்டியிருக்கு. ஆனால் அவங்க வரி கட்ட மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, நீங்கள் அது பாசிஸ்ட தன்மை உள்ள அமைப்புன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அந்த அமைப்பினுடைய விங்கா இருக்கு. சரி, அது ஜனநாயகத்தை பற்றி எப்படி சொல்லுது? கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி எப்படி சொல்லுது RSS? அதனுடைய ரெண்டாவது தலைவர் அது கோல்வால்கர், அவரை குருஜின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்தார், ஆனால் அவர் தன்னை ஒரு ப்ரொஃபஸர்னு சொல்லிக்கிட்டார். அது வேற விஷயம் விடுங்க. அது அவங்க எதையுமே, அவங்க சூரியன் கிழக்க உதிக்குதுன்னு சொன்னால் கூட நீங்கள் செக் பண்ணிட்டு தான், ஏற்கனவே தெரிஞ்ச உண்மையினாலும் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் நம்பணும். அவ்வளோ உண்மை பேசுகிறவங்க அவங்க. சரி, அது இருக்கட்டும். அவர் என்ன சொல்லியிருக்காரு கூட்டாட்சியை பற்றி? கூட்டாட்சி என்பது ஒரு பிரிவினைவாத தத்துவம், ஒற்றை ஆட்சி முறை தான் இந்தியாவுக்கு சிறந்தது. ஒரு 5 பேர் தகுதியும் திறமையும் தன்னலம் கருதாத போக்கும் கொண்ட கொஞ்சம் பேர் அட்வைசரை வச்சுக்கிட்டு நடத்தலாம் என்பதுதான். எனவே கூட்டாட்சி என்றாலே அவங்களுக்கு கசக்கும், கசக்கும் என்பதை விட அதை எதிராக பார்க்குறாங்க. எனவே கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கோட்பாடுகளை நீத்து போக செய்வது தான் அவங்களுடைய நோக்கம். இப்போ நமக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க வஞ்சிப்பது, நாம் அனுப்புகிற மசோதாக்களை கிடப்பில் போடுவது, இப்படி இப்படி ஏராளமாக சொல்ல முடியும். எனவே இதை உள்ளிருந்து எப்படி சீர்குலைக்கிறதுன்னு பார்க்குறாங்க. பொதுவாக பாசிஸ்டுகள் என்ன செஞ்சாங்கன்னா நாடாளுமன்றத்தை முடக்குவாங்க, நீதிமன்றத்தை முடக்குவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை தனக்கு சப்சர்வியண்ட்டாக மாற்றுறாங்க. எலெக்ஷன் கமிஷனாக தன் வீட்டில் தான் சொல்கிறத கேட்குற வேலைக்காரர்களாக அவர்களை மாற்றுவது. இப்போ அந்த வகையில் தான் நீதிமன்றங்களை அவங்க ஆட்களை வச்சு நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து 33 நீதிபதிகளில் 9 பேர் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருக்க 33 நீதிபதிகளில் 9 பேர் இந்த பாபர் மசூதியை இடிப்பதற்காக என்றே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, RSS விஸ்வ இந்து பரிஷத், அதனுடைய ஒரு நிகழ்ச்சியிலேயோ பல நிகழ்ச்சியிலேயோ கலந்து கொண்டோம். இப்படி தகுதியற்ற பலரையும் அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறதாக அல்லது தங்களுக்கு தேவையானவர்களை கொண்டு வந்திருக்கிறதாக சில பத்திரிகைகள் தொடர்ச்சியாக எழுதி வந்தன. எனவே இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத பார்த்தா எந்த வகையில் அது நியாயம்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரொலாங்டு டிலேவாக இருந்தால் இவங்க தலையிடுவாங்களாம். ப்ரொலாங்டு டிலே என்பதுக்கு, ப்ரொலாங்டு என்பதற்கு என்ன டெஃபினிஷன், அதை சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஆளுநர் நினைத்தால் ஒரு சட்டம் நிறைவேறும். அதாவது நீங்கள் 6,34,00,000 பேரில் பெரும்பான்மை மக்களிடம் ஓட்டு வாங்கி பெரும்பான்மை சீட்டுக்கள் ஜெயிச்சு நீங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை சொல்லி எங்கள் கொள்கை இதுதான்னு சொல்லி நீங்கள் போராடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஒரே ஒரு நபர் ஆளுநர் என்கிற முறையில் இருந்து கொண்டு உங்களுக்கு நான் அனுமதி தர மாட்டேன், டிஸ்கிரிஷனரி பவர், தன் விருப்ப அதிகாரம் அவருக்கு இருக்கான். கடந்த காலத்தில் இவங்க வந்து கூரியர் மாதிரி போஸ்ட்மேன் மாதிரின்னு சொல்றது எல்லாத்தையும் மாறி அவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, தன் விருப்ப அதிகாரம் என்பது இருக்குது. எனவே தான் விரும்புகிற அதிகாரத்தை அவர் பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் இது ஜனநாயகம் இல்லை.